மட்டக்களப்பில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கலந்து கொண்ட தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் T56 ரக துப்பாக்கி ரவையுடன் சென்ற இளைஞன் ஒருவரை ஜனாதிபதி பாதுகாப்பு படையினர் கைது செய்துள்ளனர். இந்த கைது நடவடிக்கை இன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக சந்திவெளி போலீசார் தெரிவித்துள்ளனர். சந்திவெளி போலீஸ் பிரிவில் உள்ள கிரான் கோரகளிமடு பிரதேசத்தில் இன்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் தேர்தல் பிரச்சார கூட்டத்துக்கு வருகை தருபவர்களை ஜனாதிபதி பாதுகாப்பு பிரிவினர் சோதனையிட்டு அனுப்பியுள்ளனர். இதன்போது கூட்டத்துக்கு சென்ற இளைஞன் ஒருவரை சோதனையிடும் போது அவரின் உடமையிலிருந்து T56 ரக துப்பாக்கி ரவை ஒன்றை கண்டுபிடித்து மீட்டதை அடுத்தே அவரை கைது செய்துள்ளனர். இதில் கைது செய்யப்பட்டவர் வாகரை வம்மிவட்டுவான் வீதியைச் சேர்ந்த 24 வயதுடைய கடற்றொழிலில் ஈடுபட்டு வருபவர் எனவும் தெரிய வந்துள்ளது. இவரை விசாரணையின் பின்னர் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். அதேவேளை இச்சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை சந்திவெளி போலீசார் முன்னெடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.